பாடசாலை பலர்களுக்கு தேவைதானே. என்ன ஒரு பட்டதாரிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த ஒரு என்ன, நானும் ஒரு பட்டதாரி, நீங்களும் எல்லாரும் பட்டதாரிகள். ஒரு பட்டதாரிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய செய்தி எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உங்களை எல்லாம் விட கூட நானும் கஷ்டப்பட்டு தான் படித்தால் பல்கலைக்கழகத்தில். அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டது விளங்கும் எனக்கு சொல்ல. பட் இருந்தாலும் இந்த நாட்டில் இருக்கிற சூழ்நிலைகள் தான் பொருளாதார தெரியும் உங்களுக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஜனாதிபதி கொஞ்சம் பில்டப் பண்ணி கொண்டு வராரு. ஆகவே அவர் இந்த நியமனங்களை கொடுக்கணும் கிராஜுவேட்ஸ் கண்டதில் கொஞ்சம் கவனமாக இருக்கார். நான் அறிஞ்ச வரையில் நானும் அவர் கலவரேன், நானும் உங்களோட விஷயத்தை அவரோடையும் பேசுகிறேன். சரி, நான் கவர்னருக்கும் ட்ரை பண்ணினேன். கவர்னர் இல்லை இங்கே
அசாதாரண சூழ்நிலை காரணமாக எல்லாருக்கும் வயது இருக்கு. நிறைய 2-3 வருஷங்களாக உங்களுக்கு தெரியும், நாட்டில் நடந்த கொரோனா பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை நடந்தது. அதுக்காக நாங்கள் என்ன செய்யறோம்னா, பிரதானமாக இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வழங்கி கேட்கப்பட்ட பட்டதாரிகள் எல்லாருக்கும் நியமனம் வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரதானமான கோரிக்கை. அதோடு சேர்த்து எங்களுடைய ஆசிரியர் நியமனங்களையும் இங்கே வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்ற மற்ற மாகாணங்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் ஒரு தடவை அப்படி சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. வட மாகாணத்தில் மட்டும்தான் இந்த ஒரு பின்னடைவுகளும் இதுவும் நடந்து கொண்டு இது எங்களுக்கு உண்மையிலே மனவேதனை அளிக்குது. அதே நேரம் கடைசியாக நடந்த ஆசிரியர் நியமனங்களில் கூட கிட்டத்தட்ட 1700 கார்டர்களை போட்டிருந்தாங்க. நான் கிடைச்சது 350 தான் இருக்குது. அதுவும் வந்து அதில் தெரிவு செய்யப்பட்டார்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு வரல. அதோடு சேர்த்து மிச்சமாக இதில் நிறைய பாடங்கள் கோல் பண்ணப்படவில்லை. கிழக்கு மாகாணத்தில் அதுக்கான வேகன்சியும் காணப்படுறதை நாங்கள் அறிகிறோம். அதுகளையும் உள்ளடக்கி அதிகமான ஆட்களை உள்ளுக்குள்ள கொண்டு இந்த வயசு பிரச்சனைகளை நீங்கள் இந்த கருத்தில் கொண்டு அவர்கள் அதுக்கு காரணம் உள்வாங்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கைகளாக இருக்கு.
அவங்களுடைய வேலை அல்ல அவங்களுடைய பிரச்சனைகளை வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு வழிதான் இப்படியான போராட்டம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நானும் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கேன். ஆனால் உண்மையான பிரச்சனை என்றால் உங்களுக்கு தெரியும், நாட்டில் உள்ள பொருளாதார நிலைமை, எந்த ஒரு நியமனத்தையும் கொடுக்க இயலாத எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கு. அந்த சுச்சுவேஷனுக்குள்ளதான் இப்போ ஜனாதிபதி கொஞ்சம் நிலைமைகள் நான் ஜனாதிபதி விஷயங்களை செய்கிற அடிப்படையில் இப்போ அந்த கேஷுவலில் இருந்தவங்களெல்லாம் பெர்மனண்ட் ஆக்குறது, அந்த கிராஜுவேட்ஸை டிஓ ஆக்கி அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பொசிஷன் இல்லாமல் வைக்கிறவங்களுக்கு ஒரு அப்படியான சில விஷயங்கள் வரக்கூடிய புதிய நியமனங்கள் வழங்கப்படலை. HNDAல உள்ள அந்த இங்கிலீஷ் நியமனம் மட்டும்தான் விடுபட்டு இருக்குது. கிழக்கு மாகாணத்திலையும் பாரிய அளவில் வேக்கன்சி இல்லாவிட்டாலும் டீச்சிங்கில் சில சில சப்ஜெக்டுகளுக்கு எல்லா சப்ஜெக்டும் இல்லை, சில சில சப்ஜெக்ட்டுக்கு சில சில சப்ஜெக்ட்டுக்கு வேக்கண்ட் இருக்குது. அதனால் பிரச்சனை என்றால் அந்த வேக்கன்சிகளை ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான காசு அல்லது அங்கீகாரம் இங்கே கிடைக்குது இல்லை மாகாண. அதனால தான் கிழக்கு மாகாண சபை மற்ற மாகாண சபைகளை செய்யும் இப்படி எனக்கு தெரியல. கிழக்கு மாகாண சபையோட நியமனங்கள் இருக்கிற சில ஆசிரியர் வெற்றிடங்களை கூட நிரப்புறதுக்கு பெரிய அளவில் இல்லைங்க, சில சில சப்ஜெக்ட்ஸ் மட்டும்தான் அதை நிரப்புறதுக்கும் இந்த பிரச்சனை இருந்தான். ஆகவே நான் கவர்னரோட பேசுகிறேன். நான் கவர்னர் இப்போ நான் ட்ரை பண்ண நினைக்கிறேன்.
ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் யாரை ஆதரிப்பீங்க? உங்களோட கட்சி என்ன தீர்மானம் எடுத்திருக்கிறீங்க?
ஜனாதிபதி தேர்தலிலே தேர்தல் நடக்குமா என்கின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கின்றது. அது நடக்குமா என்பதில் எனக்கு இன்னும் சந்தேகம்தான். அப்படி நடக்கும் என்று முதலில் தேர்தலான அறிவிக்க வேண்டும். அதற்கு பின்னர் யார் வேட்பாளர்கள் என்று தெரிய வேண்டும். இப்பொழுது உண்மையாகவே எல்லா வேட்பாளர்களும் தற்போது ஆட்சியில் இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவாரா என்று கூட எங்களுக்கு தெரியாது. அவர் போட்டியிடுவாரா இல்லையா என்று கூட என்னால் கூட சொல்ல முடியாது. ஆகவே உண்மையாகவே வேட்பாளர்கள் எல்லோரும் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர், தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அது தொடர்பில் ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கும்.
இதே நேரத்தில் தமிழ் மக்கள் பொது வேட்பாளர் என்ற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்திருக்கார்கள். அது தொடர்பாக உங்களுடைய நிலப்பாடு என்ன, கட்சி நிலைப்பாடு?
ஒரு சிறுபான்மை கட்சி, ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த அடிப்படையிலே என்னுடைய நிலைப்பாடு அவ்வாறு ஒரு தனி வேட்பாளர் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. வெறுமனே 2 லட்சம் 3 லட்சம் வாக்குகளை 4 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு செல்லும் என்பதிலே அதில் எந்த ஒரு நன்மையும் இல்லை. ஆகவே தமிழ் மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, நியாயமான பிரச்சனை இருக்கிறது. அதிகார பரவலாக்கம் தொடக்கம் காணி பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளரை அடையாளம் கண்டு அவருக்கு அந்த இருக்கின்ற லட்சக்கணக்கான வாக்குகளை கொடுத்து அவரோடு உடன்படிக்கையை செய்து இந்த அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதுதான் ஒரு நல்ல பொருத்தமான தீர்மானம் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும்.
இப்பொழுது வந்து ஜனாதிபதி ஒரு வருஷம் நீடிக்கிறதுக்கான ஒரு இதை கொண்டு வரதாக தெரிவிக்கப்படுகிறது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு. அப்படியான அதுக்கான சாத்தியக்கூறு அது தொடர்பாக
சட்டத்தின்படி அவருக்கு இன்னும் ஒரு வருடம் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சட்டத்தில் ஏற்பட்ட ஒரு மிஸ்டேக், இந்த 2015ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் செய்கின்ற போது அவர் மிஸ்டேக் விட்டு விட்டார்கள். அது மிஸ்டேக் என்பது எல்லோரும் சட்டத்துறை, நீதித்துறை, மற்றது பாராளுமன்றம் எல்லோரும் விட்ட ஒரு மிஸ்டேக். 6 வருடம் ஒருவர் இருக்க முடியும் என்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி 6 வருடம் பதவியில் இருக்க முடியும். அதற்கு பின்னர் நீடிப்பதாக இருந்தால்தான் அவர் பொதுசன வாக்கெடுப்புக்கோ அல்லது 3-2 பெரும்பான்மைக்கோ போக வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அது ஒரு மிஸ்டேக். சில வேளைகளில் அந்த சட்டத்தை, அது மிஸ்டேக்காக இருந்தாலும் ஒரு சட்டம், அதை அடிப்படையாக வைத்துத்தான் இன்னும் ஒரு வருடம் அவர் நீடிக்கப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் இப்பொழுது மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நாளை அல்லது புதன்கிழமை அது தொடர்பான தீர்ப்புகள் வரலாம். அதன் பின்னர் தான் நமக்கு தெரிய வரும் இது சாத்தியமா இல்லையா. Okay, thank you.